Praise the Lord. யாக்கோபு 5வது அதிகாரம் 16வது வசனம். நீதிமான் செய்யக்கூடிய ஊக்கமான வேண்டுதல் அது மிகவும் பெலனுள்ளது என்று பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நாம் ஜெபிக்கிற ஜெபமானது அது மிகவும் பெலனுள்ள ஒரு ஜெபமாய் இருக்கிறது. நாம் கேட்கிறவைகளை தேவனாய் கர்த்தர் நமக்கு அது பதில் செய்து அற்புதங்களையும் அதிசயங்களையும் கர்த்தர் செய்கிறவராய் இருக்கிறார். வேதத்திலே கூட நாம் வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் நடபடிகள் 12வது அதிகாரத்திலே பேதுருவை சிறைச்சாலையிலே ஏரோது ராஜா வைத்திருந்த போது சபையார் எல்லாரும் இரவு முழுவதுமாய் ஊக்கமாய் அவர்கள் ஜெபித்ததை பார்க்கிறோம். தேவனாய் கர்த்தர் அவருடைய ஜெபத்தை கேட்டு தம்முடைய தூதனை அனுப்பி பேதுருவை சிறைச்சாலையிலிருந்து அவர் விடுவித்து வெளியிலே கொண்டு வந்தார் என்று பார்க்கிறோம். நாமும் கூட தேவனை நோக்கி ஊக்கமாய் ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்முடைய ஜெபங்களை கேட்டு நமக்கு விடுதலை கொடுப்பார், அற்புதங்களை செய்வார், அதிசயங்களை செய்வார். ஆமென்.